பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களுக்கும் செக்ஷுவல் ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்கதா செய்யும். நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா தன் மனைவியோ காதலியோ வற்புறுத்தி செக்ஸ் பண்ண வைக்கிறாங்க.
இந்த போதைன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா தில்லு வந்துடும். அது டபுள் மடிதுன்னா அப்படியே ஒரு ஒரு பலம் வந்துடுற மாதிரியும் வந்து படுக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா மாதவிடாய் டைம்லேயும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை கூப்பிடுறாரு.
வெரி ஸ்ட்ராங் வந்துடும்.
முரட்டுத்தனம் அதில் வாயை வச்சு பெண்களை வந்து திட்டுறது, அந்த நேரத்தில் கோவப்படுறது, அவங்கள அடிக்கிறது, இது மாதிரி சில ஆண்கள்லாம் பண்ணுறீங்க. அதுவும் கமெண்ட்ல சொல்கிறாங்க. அந்த ஈஸ்ட்ரோஜன் சுரந்தால் தான் பெண்களுக்கு வலி இல்லாமல் இருக்கும். அதே பெண் உறுப்பு ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷத்தில் அந்த ட்ரையாக இருக்கும்போது செய்யும் போது அவங்களுக்கும் வலி எடுத்துக்கும், உங்களுக்கும் உறுப்பு கீஞ்சிக்கும், உடனே வந்துடும். எங்கள் வீட்டுக்காரர் டெய்லி டார்ச்சர் பண்ணுறாரு, செக்ஸ் பண்ணுன்றாரு, வாயில வந்து சுவைன்றாரு. ஆண்களே தயவு செய்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பண்ணலாம், நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு பண்ணலாம். நீங்கள் ரொம்ப அர்ஜென்ட் பண்ணாதீங்க, இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்யணும். நீங்கள் செய்யறதே ஒரு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ தெரியாது. அந்த பாப்பா அதெல்லாம் சொல்லவே இல்லை கமாண்டில். முடியலன்னு சொல்லும் போது விட்டுடுங்க, கட்டாயப்படுத்தி செய்யாதீங்க.
வற்புறுத்தி.
ஆனால் நிறைய ஆண்கள் அப்படிலாம் இல்லவே இல்லை. ஒரு முறை செய்யறதுக்கே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் வக்கு இல்லை. செய்யறதும் ஒன்று, செய்யாமதும் ஒன்று. நிறைய ஆண்கள் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி தலையணை மந்திரம். நான் உங்கள் lovely anchor Anu. So Arunachaleswara herbal care private limited மருத்துவமனை பற்றி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு கேள்வி கேட்க நான் ரெடியா இருக்கேன். பதில் சொல்ல நம்மளோட doctor பழனி சார் ரெடியா இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். ஸோ இந்த நிகழ்ச்சியில பார்த்துட்டு இருக்க எல்லா நேயர்களும் வந்து கேட்குற கொஸ்டின்ஸ் என்னன்னா, ரெண்டே கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. நாங்கள் கமெண்ட் போடுறோம், படிக்க மாட்டேங்கிறீங்க, படிச்சு சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா உங்களுடைய கமெண்ட் எல்லாத்துக்குமே பதில் சொல்ல நாங்கள் ரெடியா இருக்கோம். எங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டீங்க. ஸோ நான் உங்களுடைய மொபைல் நம்பர் சொல்லிடுறேன். ஸோ எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. கீழே அப்பப்போ டெலிகாஸ்ட் ஆகிட்டு தான் இருக்கு. Seven two double zero eight seven two double zero six இதுதான் நம்மளோட நம்பர். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது செக்ஷுவல் சம்மந்தமா ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கான கேள்வியை நம்ம doctor கிட்ட கால் பண்ணி டைரக்டாவே கேட்கலாம். இல்லைன்னா நம்ம doctor வந்து தமிழ்நாடு ஃபுல்லா எங்க பார்த்தாலுமே கேம்பெயின் போட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்ல, வேர்ல்ட் டூர் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நீ கண்டிப்பா எந் உங்க ஏரியாவுக்கு எந்த டைம் வராங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க டாக்டரை டைரக்டாவே பார்த்து உங்களுக்கான கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு என்னோட கேள்வி, அதாவது என்னோட கேள்வி கிடையாது, கமெண்ட் பாக்ஸ்ல வந்த கேள்வி. அந்த கேள்வியை நான் doctor கிட்ட கேட்க போறேன். doctor கேட்டுடலாமா?
தாராளமாக கேட்கலாமா?
சரி, ஓகே. பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களுக்கும் செக்ஷுவல் ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்கதா செய்யும். ஸோ சம்டைம்ஸ் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, பெண்கள் வந்து வீட்லயும் வேலை பார்ப்பாங்க, வெளியிலயும் ஆஃபீஸும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ கணவன் மனைவியாவே இருந்தாலும் கண அது அல்லது காதலர்களாக இருந்தாலும் சரி, ஸோ யாரா இருந்தாலும் சரி, கண்டிப்பா வந்து செக்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள மியூச்சுவலா இருந்தா எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதுவே இல்லாம டாக்டர்ஸ் நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன் மனைவியோ காதலியோ வற்புறுத்தி செக்ஸ் பண்ண வைக்கிறாங்க. ஸோ அந்த பெண் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து வேலை வெளியில வேலைக்கெல்லாம் போயிட்டு அப்பதான் வந்திருப்பாங்க. ஸோ அவங்களால வந்து செக்ஷுவல்ல இன்ட்ரெஸ்டே இருக்காது. அந்த மாதிரி வற்புறுத்தி செக்ஸ் பண்ண வைக்கிறாங்க. இதனால என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும்? ஸோ மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. பதில் சொல்லலாமா?
அருமையான கேள்வி. அதாவது பெண்கள் இஷ்டப்பட்டு கணவன் மேலேயோ இல்லை காதல் மேலேயோ ஆசைப்பட்டால்தான் செக்ஸ் பண்ணணும். இதுதான் இயற்கை நியாயமானது. ஆனால் நிறைய ஆண்கள் அப்படி இல்லை. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, குடிக்க அடிமையானவங்க. இந்த போதைன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலாக இருக்கிறவங்க டபுள் மனிதனாகிடுவாங்க. டபுள் மனிதனாக அப்படியே அவருக்கு ஒரு பலம் வந்துடுற மாதிரியும் அப்படியே வந்து பேச்சுக்கள் சரி இருக்காது, நடவடிக்கை சரி இருக்காது, தில்லு வந்துடும்.
வெரி ஸ்ட்ராங் பர்சன் சார். தில்லு வந்துடும், தில்லு வந்துடும்
அது மாதிரி அது மாதிரி ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்கு வந்தவுடனே முரட்டுத்தனமாக முரட்டுத்தனமான ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து மனைவிட்ட நல்லா அன்பாக பேசி பாசமாக பேசி ஓரலாக வந்து செக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் செக்ஸ் பண்ணுற ஆண்கள் அது மாதிரி இல்லை. அது மாதிரி இப்போ நீங்கள் சொன்னீங்க, வேலைக்கு போகிறாங்க, வீட்டு வேலை செய்கிறாங்க, பிள்ளைகளை பள்ளிகளை அனுப்புகிறாங்க, அவங்களுடைய கடமைகளை செய்யும் பெண்களுக்கு ஒரு ஓய்வு எடுக்கும்போது கணவன் வந்து வா வந்து படுக்கணும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாத பெண்களை தொடக்கூடாது.
சார். உடல்நிலை சரியில்லாம இருக்கும், பீரியட் டைமா இருக்கும். ஸோ அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது.
இல்லை, அடுத்து அந்த பீரியட் டைம் தான் சொல்ல போகிறேன். இப்போ அது மாதிரி இருக்கும்போது நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ரெண்டாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீலிங் இருக்கும், அவங்களுக்கு ஃபீலிங் இருக்காது. ஏதோ நீங்களாக வந்து ஒரு சுய இன்பம் பண்ணிக்கிற மாதிரி நீங்களாக பண்ணிக்க வேண்டியது தான். அவங்க எதுவுமே ஒரு கட்டி பிடிக்க மாட்டாங்க, மொத்தம் கொடுக்க மாட்டாங்க, ஓரல் செக்ஸ் பண்ண மாட்டாங்க, பெரல மாட்டாங்க, உருள மாட்டாங்க, இப்படிலாம் இருப்ப இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஏதோ கடமைக்கு அவங்க படுப்பாங்க, நீங்கள் மாதிரி செஞ்சுட்டு போவீங்க. அதில் அவங்களுக்கும் திருப்தி இல்லை, உங்களுக்கும் திருப்தி இல்லை.
உங்களுக்கும்
அது தவறு. பெண்கள் அப்படின்னா பூ போன்றவங்க, அவங்க மனதை புண்படுத்தவே கூடாது.
சார் எவ்வளோ சாஃப்டானவங்க தெரியுமா?
ஆமாம், எவ்வளோ சாப்பிட்டானவங்க, நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க, அது மாதிரி தான் பெண்கள். அப்படி குடும்ப பெண்கள் இருக்கும்போது நிறைய ஆண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டார்ச்சர் பண்ணுறாங்க, செக்ஸ் டார்ச்சர். என்ன பண்ணுறாங்கன்னா,
சார் நிறைய இப்போ டிவி நியூஸ் பெண்கள் வந்து முன்னாடிலாம் வந்து இதை ஷேர் பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களே ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க சார்.
ஆமாம், கணவனே தப்பு செஞ்சாலும் வெளிப்படையாக பேசுகிற பெண்கள்லாம் இருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்கள் மனைவி தான், இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம், இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு செஞ்சுக்கலாம் இப்படின்ற எண்ணம் வரணும். யாருக்கு வரணும்?
ஆண்களுக்கு
ஆண்கள், கணவனுக்கு வரணும். நம்ம மனைவி தானே, இன்றைக்கி முடியலன்னு படுத்துட்டாங்க, நாளைக்கு கூப்பிட்டா வரப்போகிறாங்க.
நாளைக்கு
இந்த எண்ணங்கள் இல்லாத ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய கமாண்டில் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் டெய்லி டார்ச்சர் பண்ணுறாரு, டெய்லியும் ஒன்று வந்து வந்து ச செக்ஸ் பண்ணுன்றாரு, வாயில் வந்து சுவைன்றாரு, எனக்கு வந்து வாயில் வந்து நீங்கள் இப்போ ஆண் உறுப்பை சுவைக்கணும்னு சொல்கிறாரு, அது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, என்னால் செய்ய முடியல, டார்ச்சர் பண்ணுறாரு இப்படின்னு தான் அந்த கேள்வி. அதுக்காக தான் நம்ம அந்த அவேர்னஸ் அவங்களுக்கு கொடுக்குறோம். ஆண்களே தயவு செய்து உங்கள் மனைவி இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு பண்ணலாம், நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு பண்ணலாம், பொறுத்தவர் பூமி ஆழ்வார் சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் ரொம்ப அர்ஜென்ட் படாதீங்க, இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்யணும். உங்களுக்கு நீங்கள் செய்கிறதே ஒரு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ தெரியாது. அந்த பாப்பா அதெல்லாம் சொல்லவே இல்லை கமாண்டில். நீங்கள் எத்தனை மணி நேரம் செய்கிறீங்க, அரை மணி நேரமா, ஒரு மணி நேரமா, அஞ்சு நிமிஷமா பற்றி சொல்லலை. ஆனால் டார்ச்சர் பண்ணுறாரு மட்டும் கமெண்டில் போட்டிருக்காங்க. தயவுசெய்து டார்ச்சர் வேணாம், இது ஒன்று. ரெண்டாவது, மாதவிடாய் டைம்லேயும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை கூப்பிட்றாரு, மாதவிடாய் டைம்லேயும் என்னை செக்ஸ் பண்ண சொல்கிறாரு அப்படின்னா,
அது பெண்களுக்கு பிடிச்சி பண்ணா தப்பு இல்லை, நம்ம ஒரு ஷோல சொல்லி.
ஆமாம், பெண்களுக்கு பிடிச்சி பண்ணாலும் தப்பு இல்லை. ஆனால் அது மாதவிடாய் காலங்களில் தப்பு பண்ணுறவங்களும் இருக்காங்க இல்லையா? அப்படி பண்ணிட்டா சில பேருக்கு இன்ஃபெக்ஷன் வரும்.
ஓ
ஏன்னா நான் சொல்கிறேன், என்ன ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த உணர்ச்சி வசப்படும் போது என்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம், என்ன பண்ணுறோன்னு அந்த ஆண்களுக்கு கண்டிப்பாக தெரியவே தெரியாது. உணர்ச்சி வந்துடும். கண்ணே மணியே முத்து அமுதெல்லாம் அந்த நேரம் சொல்லுவாங்க. அந்த விந்து விட்டுட்டோன்னா பாரு கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த உணர்ச்சி வச டைமில் வாயில் சுவைப்பாங்க, வஜினாவை சுவைப்பாங்க. இது மாதிரி டைமில் அவங்களுக்கு அப்போ தான் பீடிங்காக இருக்கலாம், இல்லை ஒயிட் டிசீஸாக இருக்கலாம், இது மாதிரிலாம் இருக்கும். அவங்களுக்கு இஷ்டம் இல்லை, வேணாம் வேணாம் தான் சொல்லுவாங்க. வேணாம் அந்த இடத்துக்கு வேணாம், அந்த ஸ்பாட்டுக்கே போகாதீங்கன்னுவாங்க. ஏய் எனக்கு அந்த இடம் தான் வேணும்னு சொல்லிட்டு போவாங்க பாருங்கள். அப்போ சுத்தமாக இருக்கா சுகாதாரமாக இருக்குன்னு தெரியாமல் அதில் வாயை வச்சு அதில் இன்ஃபெக்ஷன் வந்து அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஊசி போட்டு மாத்திரை போட்டு ஜுரம் வந்து ரெஸ்ட் எடுத்து இதெல்லாம் நடக்குது. அதாவது அவங்க விருப்பப்படணும், நீங்கள் சுவைங்க, நான் சுத்தமாக தான் இருக்கேன், நீங்கள் அந்த வாய் வழியாக புணர்ச்சி பண்ணுங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க பெண்கள். அவங்க பர்மிஷனோட பண்ணால் நல்லது. அவங்க சுத்தமாகவே இருக்க மாட்டாங்க. பீடிங் கூட இருக்கலாம், இல்லை டே டைம் இருக்கலாம், பீடிங் ரத்தம் இருக்கலாம். இப்படி இருக்கும்போது நீங்கள் வாயை வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரும். அதுவும் கட்டாயப்படுத்தி தான் செய்கிறீங்களே, நான் அந்த இடம் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு செய்யக்கூடாது. அடுத்து ஆண் உறுப்பை சுவை சுவைன்னு சொல்லி பெண்களை வந்து திட்டுறது, அந்த நேரத்தில் கோவப்படுறது, அவங்கள அடிக்கிறது, இது மாதிரி சில ஆண்கள்லாம் பண்ணுறீங்க. அதுவும் கமெண்டில் சொல்கிறாங்க, அதுவும் தவறு. எப்பவுமே பண்ணக்கூடாது. வாய் வை சுவைக்கணுன்றது பெண்கள் விருப்பப்படணும். புரியுதா? சில பேர் வாந்தி எடுத்துருவாங்க, நீ மாதிரி விந்து எடுத்து வாயில் விட்டுருவ, அன்றைக்கி ஃபுல்லாக அவங்களுக்கு ஒரு வாரம் ஃபுல்லாக உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். எதை சாப்பிட்டாலும் வாந்தி அந்த ஸ்மெல்லு மாதிரியே இருக்கும். அது எப்பவுமே ஸ்மெல் வந்து ஒரு ஸ்மெல் அடிக்கும், அந்த நாற்று மாதிரியே இருக்கும். அவங்களுக்கு ஒத்துக்காமல் போயிடும், உடம்பு வீணாக போயிடும். அதாவது இஷ்டப்பட்டால் செய்யணும், இஷ்டப்படாமல் செய்யக்கூடாது. அதாவது இந்த ப்ரோக்ராம் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய கமாண்டில் பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா வேலையிலேருந்து வராருங்க, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் கூட கேட்க மாட்டேன்றாரு, கட்டாயம் வரணுன்றாரு, எனக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு. ரெண்டாவது, நீங்கள் வந்து செக்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அந்த ஈரம் வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெண்களுக்கு நல்லா இன்பம் தரும்போது லூப்ரிகேஷன் சொல்லுவாங்க, ஈரப்பசத்தன்மை அதிகமாக சுரக்கும். அந்த ஈஸ்ட்ரோஜன் சுரந்தால் தான் பெண்களுக்கு வலி இல்லாமல் இருக்கும், உங்களுக்கும் அந்த வழவழப்பு தன்மையால் கொஞ்ச நேரம் நீடிக்கும். அதே பெண் உறுப்பு ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷத்தில் அந்த ட்ரையாக இருக்கும்போது செய்யும் போது அவங்களுக்கும் வலி எடுத்துக்கும், உங்களுக்கும் உறுப்பு கீஞ்சிக்கும், உடனே வந்துடும். அதால் தயவுசெய்து நாங்கள் வந்து நல்ல ஒரு அவேர்னஸ் சொல்கிறோம், மனைவி கிட்ட அன்பாக பேசுங்க. சரி, உங்களுக்கு உணர்ச்சி அதிகமாக இருந்துச்சுன்னா ஓரல் செக்ஸ் பண்ணுங்கள். முடியலன்னு சொல்லும் போது விட்டுடுங்க. தயவுசெய்து அவங்கள கட்டாயப்படுத்தி செய்யாதீங்க.
வற்புறுத்தாதீங்க அப்படின்னு சொல்றோம்.
ஆனால் அவங்களுக்கு வந்து உடம்பு முடியாதவங்க உங்கள் மேலே ஆசைலாம் இருக்கும், ஐயோ புருஷன் கூப்பிட்றான்னு எண்ணங்கள் இருக்கும். ஆனால் முடியாத பட்சத்தில் நம்ம டார்ச்சர் பண்ணக்கூடாது.
டார்ச்சர் பெயின், அவங்களுக்கு பெயின் இருக்கும்.
ஆமாம், ஆ பெயின் இருக்கும். இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பிறந்தவங்களுக்கு வஜினா லூஸ் ஆகிடும்.
ம்.
இளைஞர்களே நல்லா புரிஞ்சுங்க, பெண்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை ஒரு குழந்தை டெலிவரி ஆச்சு அப்படின்னா, நார்மல் டெலிவரி ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வஜினா வந்து ஓரளவுக்கு லூசிங் இருக்கும். அதால் அவங்களுக்கு அந்த வலி இருக்காது. ஆனால் குழந்தை பிறக்காத பெண்கள் சில பேர் சிசேரியன் பண்ணி குழந்தை எடுத்திருப்பாங்க, பெண்ணூர் வழியாக வந்து குழந்தை வந்திருக்காது. அப்படிங்கிறவங்களாம் வஜினாவுடைய வாய் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், ஒரு உறுப்பு கூட உள்ளே போகிற அளவுக்குலாம் இல்லாத பெண்களாக இருக்காங்க.
ரொம்ப வலி எடுத்துக்கும். ஆண்கள் பாருங்கள், நீங்கள் உறுப்பு செக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழிஞ்சிச்சு, தோல் கி ஸ்கின்னு கிழிஞ்சிச்சு, ரத்தம் வந்துச்சுலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கும்போது எரிச்சலோடு நீங்களும் செய்வீங்க, அவங்களுக்கும் வலியோடு செய்வீங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பெண்கள் இஷ்டப்பட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த லூப்ரிகேஷன் வரும். அந்த திரவத்தின் மூலமாக நீங்கள் செக்ஸ் பண்ணும்போது அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்களும் சந்தோஷமாக இருங்க. இதெல்லாம் நிறைய பெண்களுக்கும் தெரியவில்லை, ஆண்களுக்கும் தெரியவில்லை. அதால் நாங்கள் வந்து இது இப்போ நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். அதால் எப்போ உங்கள் மனைவி இஷ்டப்படுறாங்களோ அப்போ நீங்கள் சந்தோஷமாக இருங்க. இந்த ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறது, போதை மருந்துங்கள்லாம் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் போய் நீங்கள் செக்ஸ் பண்ணால் ரொம்ப நேரம் செய்யலான்ற எண்ணத்தில் போய் அவங்கள கட்டாயப்படுத்துவது, இதெல்லாம் தயவுசெய்து விட்டுருங்க. அவங்களும் உங்களை விரும்பணும், நீங்களும் அவங்கள விரும்பணும். அப்போ நீங்கள் செக்ஸ் பண்ணி பாருங்கள், உங்கள் செக்ஸ் லைஃபு நல்லாயிருக்கும். அதுமாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை செய்யலாம், ரெண்டு முறை செய்யலாம், மூணு முறை செய்யலாம், அவங்களும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஆனால் நிறைய ஆண்கள் அப்படிலாம் இல்லவே இல்லை. ஒரு முறை செய்யறதுக்கே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வக்கு இல்லை, வச்சோடனே லீக் ஆகிடுது. இல்லை கட்டாயமாக வா கட்டாயமாக வான்னு சொல்லி கூட்டின்னு போய் அவங்கள வெறுப்பேற்றி விட்டுறீங்க. ஒரே நிமிஷத்தில் விந்து விட்டுட்டு நீங்கள் போயிடுறீங்க. செய்கிறதும் ஒன்று, செய்யாமதும் ஒன்று. நிறைய ஆண்கள் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அது ரொம்ப நேரம் செஞ்சுட்டா கூட பரவாயில்ல, மூட்டுக்காரர் வந்தார், ஏதோ கட்டாயப்படுத்தினார், நம்மளை உச்சம் கட்ட வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வந்தார், பரவாயில்ல, நல்ல மனுஷன் சொன்னால் கூட பரவாயில்ல. அந்த வெறுப்பேற்றுற மாதிரி வெறுப்பேற்றி அந்த விஷயத்துலேயும் வெறுப்பேற்றி விட்டுட்டு ஏஞ்சி போய் கம்முன்னு பத்துக்கிறது. அந்த அம்மா அப்படியே உட்காந்துருக்குன்னா வந்தார், தொட்டார், போயிட்டார் அப்படின்னு அப்போ தான் அதுக்கு ஆரம்பிக்கும் உணர்ச்சி. நீ ஏஞ்சி போய் கம்முன்னு முடிச்சிடுவேன். அது மாதிரி தயவுசெய்து வேண்டாம். நிறைய ஆண்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குது, அது எனக்கே தெரியும். நிறைய ஆண்களுக்கு சீக்கிரம் வந்து வெளியேறுது, மனைவிகிட்ட நீண்ட நேரம் செய்ய முடியல, திருப்திப்படுத்த முடியல, இது மாதிரி நிலைமையில் இருக்கீங்கன்னு எனக்கும் தெரியும். நிறைய ஆண்கள் ஃபோனில் கேட்குறீங்க, எனக்கு வச்சோடனே லீக் ஆகுது, எனக்கு உறுப்பு சிறுத்து போகுது, ஆண் உறுப்பு பெருசாக இருந்துச்சு இப்போ சின்னதாகிடுச்சு, என்னால் பண்ண முடியல, சர்க்கரை வந்துச்சு, ஆண்மை குறைஞ்சி போச்சு, இப்படிலாம் சொல்கிறீங்க இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. அருணாச்சலேஸ்வரர் ஹெர்பல் கேரில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு கேப்சூலை பற்றி. அமுக்கரா கிழங்கு, நலப்பானை கிழங்கு, பூமி சக்கரை கிழங்கு, கருடங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, பூனைக்கால் விதை, ஓரிரு தாமரை, நீர்மூழ்கி விதை, ஆல விதை, அரச விதை, நிறைய மருந்துகள் மூலிமா ஒரே ஒரு கேப்சூல் கொடுக்குறேன். ஒன்று போட்டால் நின்று பேசும் அப்படி சொல்கிறாங்களே, அது மாதிரி நின்று பேசும், ரொம்ப நேரம் நிற்கும், அதுக்கப்புறம் தான் அது பேசும், அதுக்கப்புறம் தான் அது விடும். புரியுதா? அதால் அது மாதிரி கேப்சூல் வச்சுருக்கேன். அது மாதிரி உறுப்பு வந்து நல்லா வலிமையாக ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு ஆயில் வச்சுருக்கேன். நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். உங்கள் மனைவி கூட ஒரு முறை ரெண்டு முறை பண்ணலாம். கட்டாயப்படுத்தி பண்ணுறீங்க பாருங்கள், அதை விட்டுட்டு அவங்களும் உங்கள் கூட வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அவங்கள அன்பாக பேசி நாலு வார்த்தைகள் நல்லா ஆசாபாசங்களை காட்டி அதுக்கப்புறம் செக்ஸ் பண்ணுங்கள். செக்ஸ் புனிதமானது, நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பமும் நல்லாயிருக்கும். நான் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள்.
கண்டிப்பா doctor, நீங்க சொல்லிட்டீங்களே, நம்ம நேயர்கள் எப்போதுமே அப்படின்னா நம்ம doctor சொல்றதை இப்ப நிறைய பேர் கேட்கறாங்க. ஸோ நிறைய பேருக்கு அந்த கே எல்லாருமே கேட்கறாங்க, மத்தவங்களுக்கும் ஷேர் பண்றாங்க. ஸோ கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், இல்ல உங்களோட காதலர்களா இருக்கட்டும், ஸோ நீங்க ரெண்டு பேருமே இன்ட்ரெஸ்டடா செக்ஸ் பண்ணும்போது தான் மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி இன்பம் கிடைக்கும். ஸோ யாருக்கும் ஒருத்தங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கூட ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஸோ இதை புரிஞ்சுக்கங்க. கண்டிப்பா இதை வந்து நம்ம doctor சொல்லிட்டாரு, நீங்க எல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி மூலியமா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். செக்ஷுவல் ரீதியாக இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் சின்ன சின்ன தீர்வுகள் சொல்லிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உடல் ரீதியா இருக்க தீர்வுக்கு நம்ம doctor வந்து மருந்துகள் மாத்திரைகள் மூலியமாகவும் தீர்வு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம doctor கண்டிப்பா கன்சிடர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. Seven two double zero eight seven two double zero six இதான் நம்மளோட நம்பர். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி உடனே ஒரே ஒரு கால் பண்ணுங்க. அதுக்கு தீர்வு சொல்றதுக்கு doctor ரெடியா இருக்காரு. ஸோ இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை எல்லாரும் சந்திக்கிறோம். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பா இதை ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகளை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா பண்ணுங்க. கேள்வி கேட்க நான் ரெடி, பதில் சொல்றதுக்கு doctor ரெடியா இருக்காங்க. இன்னொரு நிகழ்ச்சியில இன்னும் சூப்பரான கேள்வியோட உங்களை சந்திக்கிறேன். Love you to all. Bye bye.